மகிமை.
ம் ஜெபத்து ஜெபத்தின் வல்லமை இவனுக்கு தெரியும்.
ம் ம்.
குட்டி பையனுக்கு, லிட்டி பையனுக்கு, லிட்டி பையா யார்டா வராங்க அங்கே?
ஜ- சாமியுடைய ஆசீர்வாதம் கட்டிடுச்சு அவனுக்கு.
ம்.
ஆக்டிவ் ஆயிட்டான். இப்போ பால் போட கூட ஆடுவான்.
பாயா குடிங்கடி போடி. ம். பால் இருந்து
பறந்து பறந்து அடிப்பான். என்னடா வெட்டி ஓர வந்தா எனக்கு சொல்லுடா, அவனை தொத்திடுறான். நீ
அவன் இதை தேர்த்திட்டு அவன் போய் கூண்டில் படுத்துன்னு இருக்கிறான் வீட்டில். அவன் இவன் வீட்டில், லிட்டி வீட்டில் அவன் வந்து படுத்துன்னு இருக்கிறான் இவனை அனுப்பிட்டு. ம் கொஞ்சம் பாவம்னு போட்டோம் நேற்று, வந்துட்டு இருக்கிறான். ஓரோவான்னு சுஸ்தனதி ஓரோன்ட்டானுங்க కదా, எல்லாம் தெரியும் உனக்கு. யாரடி வந்திருக்காங்க? ஓரோவா? காதை எப்படி வச்சுன்னு பார்க்குறான் பார். ஐயய்யா ஏ லிட்டு, ம் லிட்டு ஊன்றான் பார். லிட்டு லிட்டு லிட்டி ஐயா ரொம்ப முன்னாட்டம்.
போகிறது வாசக்கார.
லிட்டிமா பாயா குடிச்சிட்டுங்கடி தங்கம், பாயா குடிச்சிடுங்கடி தங்கம், சிங்கம்.